Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. எந்த கீரையிலையுமே இல்லாத ஒரு பெனிஃபிட்ஸ், என்ன தான் காஞ்சி போனாலும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையாது. அந்த கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கீரையை வச்சு ஒரு சூப்பரான பொடி ரெசிபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து வெறும் பேனில் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் வந்து கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து இருந்ததுன்னா கூட பயன்படுத்தி அதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்ததுன்னா கூட பயன்படுத்தி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபைனலாக கூட நீங்கள் எள்ளை வந்து கூட நீங்கள் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேனோட ஹீட்லேயே வந்து அது நல்லா பொரிஞ்சிடும். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் அது கூடயே ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சீரகம் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது கூடயே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து தனியாக விதை, அதாவது காஞ்ச கொத்தமல்லி இருந்ததுன்னா கூட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதே பேன்லேயே ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து முருங்கைக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா நான் பறித்து வந்து வீட்லேயே நிழல்லையே வந்து காய வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் வெயிலெல்லாம் செப்பரேட்டாக காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் நார்மலாக வீட்டில் வச்சிங்கனால அது உதிர்ந்து நல்லா வந்து காஞ்சி இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ நீங்கள் செப்பரேட்டாக பேன்லலாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து அந்த பேனில் போட்டுட்டு ஜஸ்ட் அப்படியே நான் இறக்கிட்டேன். அண்ட் இது கூடயே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து நம்ம காய வச்சு வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். நார்மலாக நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதத்துக்கு கூட கொஞ்சமாக இது சேர்த்து நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கூட தோசை வாக்கும்போது அதுக்கு மேலே வந்து பொடி ஃபுல்லாக தூவி நீங்கள் பொடி தோசை மாதிரியும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்கீரை யாரெல்லாம் சாப்பிடலையோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் தினேஷ் பாய் ஃப்ரம் உங்கள் நந்து பட்டன்.